திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 75 மதுரை காண்டம் திருமணப்படலம் பகுதி 13. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நிறைவடைந்தவுடன் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் மதுரையின் மன்னராக பட்டாபிஷேகம் கண்டருளி சௌந்தர பாண்டியனாக இருந்து அரசாட்சி செய்ய திருவுள்ளத்தில் கருணை கொண்டார். பரத சாஸ்திர விதிப்படி அதில் வல்லவராக இருப்பவர் தாம் முதலில் ஆடிக் காட்டுகின்ற தன்மை போல அரசர்களெல்லாம் எவ்வாறு அரசியல் நடத்த காட்ட வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு மதுரை மா மன்னராக பாண்டிய மா மன்னராக முடிசூட்டிக் கொண்டு அரசாட்சி நடத்துவதற்கு திருவுள்ளம் கொண்டார். எம்பெருமானின் ரிஷபக்கொடி பாண்டிய மன்னர்களின் மீன் கொடியாக மாறியது. எம்பெருமான் அணிந்திருக்கின்ற சர்பாபரணம் பொன்னால் ஆகிய ஆபரணமாக மாறியது. எம்பெருமான் சூட்டிக்கொள்கின்ற கொன்றை மலர் மாலை பாண்டிய மன்னர்களின் அடையாள மாலையான வேப்பமலர் மாலையாக மாறியது. எம்பெருமான் உடுத்தி இருக்கின்ற புலித்தோல் அது பீதாம்பரமாக மன்னர்களுக்கு ஏற்றபடி அமைந்த ஆடையாக மாறியது. சந்திரனை அணிந்த ஜட்டாமுடி அது மன்னர்கள் சூட்டிக்கொள்கின்ற அழகிய வைர மகுடமாக மாறியது. இப்படி சிவபெருமான் மா மன்னராக திருக்கோலம் கொண்டு வேதங்கள் என்றும் ஒலித்து கொண்டே இருக்கும் பெரிய மதுரை என்ற திருப்பதியில் வீற்றிருந்து அருளுகின்றார். சௌந்தர பாண்டியனாக திருக்கோலம் கொண்டு வீற்றிருந்து அரசு செய்து அருளுகின்றார். சிவபெருமான் சௌந்தர பாண்டியராக முடிசூட்டிக் கொண்டதற்கு ஏற்ப எம்பெருமானின் பரிவாரங்களாகிய சங்குகர்ணன் முதலான சிவகணத்தவர்களும் அரசருக்கு பணி செய்வதற்கு ஏற்ப உருவம் கொண்டு சோமசுந்தர கடவுளாகிய சௌந்தர பாண்டியனார் பணித்து அருளுகின்ற தொழிலை செய்கின்றார்கள். இவ்வாறு எம்பெருமான் சௌந்தர பாண்டியனாக திருக்கோலம் கொண்டதை கல்லாடம் என்ற நூல் போற்றுகின்றது. கடுக்கை மலர் மாற்றி வேப்பமலர் சூடி ஐவாய் காப்புவிட்டு அணி பூண் அணிந்து விரிசடை மறைத்து மணி முடி கவித்து விடைக்கொடி நிறுத்தி கயற்கொடி எடுத்து வழுதியாகி முழுதுலகு அளிக்கும் பேரருளாளன் எனவும் மதுரை மாநகர் பூழியனாகி கதிர்முடி கவித்த இறைவன் என்றும் கல்லாடம் போற்றுகின்றது. இவ்வாறு சிவப்பரம்பொருள் இங்கே சோமசுந்தரராக சுந்தர பாண்டியனாக முடிசூட்டிக் கொண்டதை உட்கருத்தாக கொண்டே எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகள் தென்னாடு உடைய சிவனே போற்றி என்று போற்றித் திரு அகவலிலே போற்றுகின்றார். அதோடு தன்னார் தமிழ் அளிக்கும் தன்பாண்டி நாட்டானை என்றும் என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் என்றும் பல இடங்களில் திருவாசகத்தில் இதனை போற்றி அருளியிருக்கின்றார். இந்த உலகத்தை காவல் காப்பதற்காக அரசு பணியை ஏற்றுக்கொண்டு பட்டாபிஷேகம் செய்து கொண்ட அரசர்கள் தாங்கள் பட்டாபிஷேகம் செய்து கொண்ட பின் அரசு பொறுப்பை ஏற்பதற்கு முன் சிவபெருமானை வழிபட்டு பூஜிக்க வேண்டும், சிவலிங்க பிரதிஷ்டை செய்து திருக்கோயில் அமைத்து பூஜை செய்ய வேண்டும் என்பது வேத நெறி, ஆகம நெறி. மன்னர்களுக்கெல்லாம் மன்னரான சோமசுந்தர கடவுளும் இதே விதிமுறையை தானும் பின்பற்றி தானும் நடத்தி காட்டுகின்றார். எல்லோருக்கும் ஒரு முன்னோடியாக மற்ற மன்னவர்கள் எல்லோரும் எப்படி செய்வாரோ அதே போன்று பாண்டியர் திருக்கோலம் கொண்ட சோமசுந்தர கடவுளும் சிவபூஜை செய்வதற்கு திருவுள்ளம் கொண்டார். மதுரையின் மத்தியிலே நடுவூர் என்று மத்தியபுரி என்று ஒரு அழகிய நகரை ஏற்படுத்தினார். சிவாகமங்களின் வழி மற்றும் சில்ப சாஸ்திரங்களின் வழி திருக்கோயிலை அமைத்தார். அங்கே சிவலிங்கமான தமது திருவருள் வடிவையே சிவலிங்க பெருமானாக ஸ்தாபனம் செய்தார். அவ்வாறு சோமசுந்தர கடவுள் சௌந்தர பாண்டிய மன்னராக இருந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து அமைத்த திருக்கோயில் இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயில் என்று மதுரையிலே அமைந்திருக்கின்றது. மகாபீஷ்ட பிரதேஸ்வரர் என்று சுவாமியின் திருநாமம். இப்பிறவியிலேயே வழிபடுபவர்களுக்கு வேண்டியவற்றை வேண்டியவாறே அருளுகின்ற பெருமான். எனவே மகாபீஷ்ட பிரதேஸ்வரர், மகாபீஷ்டத்தை கொடுக்கும் ஈஸ்வரர் என்று பொருள். அப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்க மூர்த்திக்கு தானே ஆகம வழியில் பூஜை செய்து கடம்பவனத்தில் எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானை இம்மையிலும் நன்மை தருவார் என்ற பெருமானை திரிகாலமும் பூஜை செய்து உலகம் முழுவதும் செங்கோல் செல்லும்படி அரசாட்சி நடத்துகின்றார் சோமசுந்தர பெருமான். நடுவூர் அல்லது மத்தியபுரி என்று அழைக்கப்படுகின்ற இந்த தலம் மதுரையில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு மேற்கே, மேலை மாசி வீதிக்கு மேற்கே இருக்கின்றது. இம்மையே நன்மை தருவார் கோயில் என்று பிரசித்தமாக வழங்கப்படுகின்றது. இகாபீஷ்ட பிரதாயகர் என்று சுவாமிக்கு திருநாமம். அம்பிகைக்கு மத்தியபுரி நாயகி, நடுவூர் நாயகி என்று திருநாமங்கள். சுந்தரமாறன் திருப்பணி செய்த தலம்.
இவ்வாறு இறைவன் தன்னைத்தானே பூஜை செய்து வழிபட்ட ஸ்தலங்கள் என்று அபூர்வமாக சில ஸ்தலங்கள் இருக்கின்றன. மதுரையிலே சோமசுந்தர பெருமான் இகாபீஷ்ட பிரதாயகராக இம்மையிலும் நன்மை தருவார் என்று சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி சிவபூஜை செய்தார் என்று பார்க்கின்றோம். அதே போன்று திருவையாறு ஸ்தலத்திலும் ஆதிசைவ சிவாச்சாரியாராக திருக்கோலம் கொண்டு இறைவர் தன்னைத்தானே பூஜை செய்த திருவரலாறு அங்கே தலபுராணத்தில் கூறப்படுகின்றது. அதே போன்று திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோயில் திருவரலாற்றிலும் பெருமான் தன்னைத்தானே பூஜை செய்த திருச்சரித்திரம் வழங்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு அபூர்வமாக இருக்கின்ற திருத்தலங்களிலே மதுரை திரு ஆலவாயும் ஒன்று. இறைவரே ஸ்தாபித்த இச்சிவலிங்கத்தின் பெருமையை அளக்கவல்லார் யார் என்று வியக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். இந்த திருவரலாற்றை கல்லாடம் என்ற நூலும் குறிப்பிடுகின்றது. முலை மூன்று அணைந்த சிலை நுதல் திருவினை அருமறை விதிக்க திருமணம் புணர்ந்து மதிக்குலம் வாய்த்த மன்னவனாகி மேதினி புறக்கும் விதியுடை நன்னாள் நடுவூர் நகர் செய்து அடுபவம் துடைக்கும் அருட்குறி நிறுவி அருச்சனை செய்த தேவர்நாயகன் கூடல் வாழ் இறை என்று கல்லாடம் இத்திருவரலாற்றை பாடுகின்றது. இத்திருக்கோயில் மேற்கு பார்த்த சந்நிதி உடையது. நன்மை தருவார் இம்மையிலும் நன்மை தருவார் சிவலிங்கத்தின் பின்னே மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருவுருவம் சிவபூஜை செய்கின்ற நிலையில் அமைந்திருக்கின்றது. அழகிய சிறிய தெப்பக்குளமும் நந்தவனமும் அமைந்திருக்கின்றன. சிவகங்கை சமஸ்தானம் இத்திருக்கோயிலை நிர்வகித்து வருகின்றது. நாள்தோறும் சிறப்பான கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் காணுகின்ற திருக்கோயில். தற்பொழுது துவஜாரோகணம் நிகழ்ந்து மாசி பிரம்மோற்சவம் நடந்து வருகின்றது. இத்திருவரலாற்றை நாம் இன்றும் காண்கின்றோம். மதுரை திருக்கோயில் ஆவணி மாத உற்சவத்தின் பொழுது சொக்கநாத பெருமான் பட்டாபிஷேகம் கண்டருளுவார். அந்த பட்டாபிஷேக உற்சவத்தின் பொழுது சொக்கநாத பெருமானும் மீனாட்சி அம்மையும் இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயிலுக்கு எழுந்தருளுவார்கள். மூலவருக்கு நேராக இவ்விருவரும் எழுந்தருளப்பட்டு இம்மையிலும் நன்மை தருவார் மூலவருக்கும் chokkanadhar மீனாட்சி அம்மை உற்சவர்களுக்கும் ஒரே நேரத்தில் தீபாராதனை செய்யப்படும். இந்த பூஜையை சிவபெருமானே செய்வதாக ஐதீகம். இங்கு அருளும் மத்தியபுரி நாயகி நடுவூர் நாயகி அம்பாளுக்கு மாங்கல்ய வர பிரசாதினி என்ற திருநாமமும் உண்டு. திருமணம் சீக்கிரம் நடக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்ட பெண்கள் அம்பிகையை வேண்டிக் கொண்டால் உடனே திருமண வரம் அருளும் கருணை கொண்டவளாக மாங்கல்ய வர பிரசாதினியாக அம்பாள் எழுந்தருளியிருக்கின்றார். அம்பிகை சந்நிதிக்கு பின்புறம் அரச மரத்தின் கீழ் லிங்கோத்பவர் சந்நிதி அமைந்திருக்கின்றது. இங்கிருக்கும் சண்டிகேஸ்வரருக்கு பரிந்துரைக்கும் சண்டிகேஸ்வரர் என்பது திருநாமம்.
மதுரை மாநகரில் அமைந்திருக்கின்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் இம்மையிலும் நன்மை தருவார் ஸ்தலம் பிருத்திவி ஸ்தலமாக விளங்குகின்றது. மாசி பிரம்மோற்சவத்தில் 8ஆம் நாள் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம், 9ஆம் நாள் திருத்தேர் உற்சவம், 10ஆம் நாள் தீர்த்தவாரி என்று மாசி பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது. இவ்வாறு பிரம்மதேவர், திருமால் முதலான தேவர்களும் முனிவர்களும் அவர் தவிர்த்த மற்றவர்கள் எல்லோரும் தன்னையே பூஜனை செய்து இக பர உரிமைகளை அடைய நின்றருளிய திரிமூர்த்திகளுள் அவர்களுக்கு மேலாக நின்ற திரிநேத்திரங்களை உடைய ருத்ரமூர்த்தியே பூஜனை செய்தருளிய நிலை பெற்ற மகாபீஷ்ட பிரதேஸ்வரருடைய மேன்மை தன்மையை யாரால் அளந்து சொல்ல முடியும்? யாராலும் முடியாது என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வியக்கின்றார். இவ்வாறு எம்பெருமான் மதுரையிலே சுந்தர பாண்டியராக அரசாட்சி செய்கின்றார். எவ்வாறு செய்கின்றார் என்றால், அவர் மனிதர்களுக்கெல்லாம் அரசராக தனது செங்கோல் கீழ் வாழும் குடிமக்களுக்கு அரசராக திகழ்கின்றார். இந்நிலத்தை காக்கும் மன்னவன் தன் கீழ் இருக்கும் உயிர்களுக்கு, குடிமக்களுக்கு தன்னால் வரக்கூடிய பயம், தன் பரிஜனத்தால் வரக்கூடிய பயம், பகைவராலும் கள்வர்களாலும் மற்றைய உயிர்களாலும் வரும் பயம் என்று 5 பயங்களையும் ஒழித்து காண்பதற்கு எளியவனாக தன்னிடம் வந்து குறையிடுபவர்களுக்கு முறையிடுபவர்களுக்கு இன்சொல் உடையவனாக இருக்க வேண்டும். அவனே அரசன் எனப்படுவான். அவ்வாறு எல்லாம் வல்ல சிவபரம்பொருளே சோமசுந்தரேஸ்வரராக சௌந்தர பாண்டியனாக குடிமக்களுக்கு அரசராக திகழ்கின்றார். அவரே தம்மோடு மாறுபட்ட அரசர்களுக்கு சிங்கமாக திகழ்கின்றார். பகைவர்கள் கனவிலும் பகைமை கொண்டாலும் அவர்கள் நெஞ்சு பறை கொட்ட துண்ணென நடுங்கும் திரள் உடைய மாமன்னராக திகழ்கின்றார். பெண்களது கண்களுக்கு பஞ்சபாணங்களை ஏந்திய மன்மதனாக திகழ்கின்றார். பூமாதேவிக்கு துளசி மாலை அணிந்த திருமாலாக திகழ்கின்றார். இது அனித்யம், இது நித்தியம் என முன்னர் உணர்ந்து இகபோக பரபோகங்களில் வெறுப்பு வந்து அறிவு தெளிந்த மெய்ஞானிகளுக்கு அபேதமாக இருக்கின்றார் சோமசுந்தர பெருமான். தனித்த மெய் அறிவு ஆனந்தம் என்கின்ற சச்சித் ஆனந்தமாகிய பரதத்துவமாகியும், அதாவது ஸ்வரூப சிவமாகியும் சோமசுந்தர கடவுளாகிய சௌந்தர பாண்டியனார் மதுரையிலே நின்று அருளுகின்றார். இவ்வாறு ஆன்ம கோடிகளுக்கெல்லாம் போகத்தையும் மோட்சத்தையும் தந்தருளுகின்ற திருமணப்படலம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாண திருச்சரிதத்தை விளக்கி அருளுகின்ற திருமணப்படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து வெள்ளியம்பல திருக்கூத்து ஆடிய படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.